யார் இந்த KPY பாலா?
ஓ, நீங்க ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கிறாரு, அந்த ஆம்புலன்ஸ் வந்து எஃப்சி பண்ணல, அது கண்டமான வண்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ற நபர் வந்து ஒரு மாநிலத்துக்கு ஆபத்தானவர், தேசத்துக்கு அதுக்கான எவிடன்ஸ் போடுங்கன்ற.
இவன் மாட்டோன்னு நினைச்சா வாங்கடா அடிக்கலாம்.
இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலன் எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை
ஒருத்தன் தலை காஞ்சி போயிருந்ததுன்னா நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்களா? நான் கேட்கிறேன்.
எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு.
உமாபதிக்கிற சிக்கல் என்னன்னு கேட்டா, ஒரு கற்பனை கதாசிரியர் இருக்கார். நீங்க வந்து ஒரு ஜேர்னலிஸ்டா வாங்க, கதாசிரியர் வேற, இல்ல சினிமா பக்கம் போயிருங்க, கதை எழுதுங்க.
தேச விரோதின்னு அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் யாரையா சொல்லிருக்கலாம்ல
சார் நிறுவனம் நீங்க சொல்லுங்கன்ற அவன் யாருன்னு காட்டுங்க, நீங்க அதுக்கான ப்ரூஃப் போடுங்க. அவர் வந்து பேய் பூதம் அப்படின்னு சொல்றாரு, கதை சொல்றாரு.
சரி? என்ன செய்தியாளர்கள் நம்ம அப்படி பேச முடியுமா?
இவன் வந்து நான் இருங்க இருங்க சார், அப்படிதான் சார் நான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன் நான்.
இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளவோ பண்றாங்க.
வந்து என்னை ஏமாத்திட்டாங்க சார். இன்னைக்கு கூட நான் என்னால் மீள முடியல சார். என்னால் வந்து அந்த 12 வருஷத்தை என்னால் மீள முடியல சார். இன்னொரு பெண்ணு கூட சார் ஒரு அவங்க நான் சாகுறேன்னு சொல்றாங்க சார். என்னால் முடியல சார். என்னால் எப்படி நான் ஏண்டா?
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார், KPY பாலா மேல அடுக்கடுக்கான ஒரு குற்றச்சாட்டுகளை மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் முன் வச்சிருக்கிறாரு. அவர் மேல வழக்கு பாயும்னு நினைக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க சார்?
சார். எனக்கு வழக்குப்பா இது நம்ம அதில் போய் நம்ம ரொம்ப ஆர்வமாக நம்ம பார்க்கத்தால இந்த மூத்த பத்திரிகையாளர் வந்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, உமாபதி தானே சொல்கிறீங்க, நேரடியாக சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒருத்தர் மேலே சொல்கிறாருன்னா இந்த ஆதாரங்கள்லாம் திரட்டியே அவர் சொல்லியிருக்கலாமே. முதல்ல வந்து போகிற போக்கில் நீங்கள் சொல்லிடுறீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து மாநிலத்துக்கு ஆபத்தானவர், தேசத்துக்கு ஆபத்தானவர்லாம் சொல்லிடுறீங்க, சரிங்களா? ஒரு பெரிய ஃப்ரேம் பண்ணிருக்கீங்க, தேச விரோதின்ற அந்த ஃப்ரேம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கொண்டு வந்து போடுறீங்கன்னா, அந்த தேச விரோதிக்கான அந்த எவிடன்ஸை கொண்டு வந்து போடாமல் அவர் வந்து எஃப்சி இல்லாத வந்து வண்டியை வந்து அவர் வந்து டேமேஜ் வெஹிக்கிள் வந்து ஆம்புலன்ஸாக கொடுத்துறாருன்றீங்க. இது எப்படி இருக்கு? இப்படி பாருங்க நீங்கள். ஓ, நீங்கள் ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கிறாரு, அந்த ஆம்புலன்ஸ் வந்து எஃப்சி பண்ணல, அது கண்டமான வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு, அது வரைக்கும் நீங்கள் ஆதாரம் போட்டிருக்கீங்க, ரைட்? அது வரைக்கும் ஆதாரம் போட்டிருக்கீங்க. என்னன்னா இவர் வந்து எஃப்சி பண்ணாத வெஹிக்கிள், ஃபேக் வெஹிக்கிள், ஃபேக் வந்து டாக்குமெண்ட்ஸு, வண்டி வந்து கண்டமான வண்டி, இது வந்து கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு அது வரைக்கும் சொல்றீங்க. அது வரைக்கும் நீங்கள் போட்டீங்க எவிடன்ஸு. ஆனால் அதுக்கு பிறகு நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, அதுக்கு முன்னாடி என்ன சொல்றீங்க கேட்டால், இப்படிலாம் பண்ற நபர் வந்து ஒரு மாநிலத்துக்கு ஆபத்தானவர், தேசத்துக்கு அதுக்கான எவிடன்ஸ் போடுங்கன்ற. இப்போ இது போட்டீங்க நீங்க. இப்போ நீங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு குற்றத்தை செஞ்சுட்டா, இப்போ நான் சொல்றேன், இப்படி புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ சாதாரண குற்றம் ஒரு 74 குற்றம்னு வச்சுக்கோங்க, அந்த செக்ஷன் கூட சொல்ல வேண்டாம், ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் ஒருத்தர் பண்ணிட்டாரு, வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர்கிட்ட தகராறு பண்ணிட்டாரு, வாய் தகராறு பண்ணிட்டாரு, இல்லை வந்து ஒருத்தர் வந்து அடிச்சிட்டாரு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிக் பாக்கெட் அடிச்சிட்டாரு, பணத்தை கையாடல் பண்ணிட்டாரு, இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா அது பொருளாதார குற்றம் பண்ணாலும் கூட அது என்ன கிரைமோ அதுக்கு என்ன செக்ஷனோ அதுதானே வரும், அந்த குற்றம் தானே. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இப்படி வந்துட்டீங்க. அதாவது ஒரு ஃபேக் வெஹிக்கிள் வந்து எஃப்சி இல்லாத ஒரு வெஹிக்கிள் ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ஒரு கண்டமான ஒரு வந்து ஒரு ஆம்புலன்ஸை ரெடி பண்ணி மக்கள்கிட்ட கொடுத்துட்டார். ரைட், மக்களை ஏமாத்திட்டார். நீங்கள் சொல்கிறத எடுத்துக்கிறேன். அதுக்கான ஆதாரத்தை நீங்கள் போட்டீங்க, போட்டீங்க, ரைட். நான் சொல்றது கேட்டீங்கன்னா இந்த தேச விரோதின்னு சொன்னீங்கல்ல, மாநிலத்துக்கே ஆபத்தானவர், தேசத்துக்கே ஆபத்து, அதுக்கு எங்கடா ஆதாரம்? அதுக்கு எங்க ஆதாரம்? போற போக்கில் நீங்கள் என்ன வேணாலும் பேசிட்டு போவீங்க. அதை நியாயப்படுத்துறதுக்கு அடுத்த காணொலியில வந்து நீங்க கம்பி கட்டுற கதை, பேய் கதை, பூதம் கதை, அந்த கதை, இந்த கதை, கதைன்னு சொல்லுவீங்களா நீங்க? சார் நீங்க மூத்த பத்திரிகையாளர் இருந்துங்க சார். நான் ஆஃப்டர் ஆல் சாதாரண ஒரு யூடியூபர் சார், நான் கேரா பிளாட்ஃபார்ம் சார், நான் ஒரு யூடியூப்பை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஆள் சார். நான் கேட்குறேன் சார், பாலா வந்து ஃப்ராடு சார், எவிடன்ஸை போட்டீங்க சார். தேச விரோதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதாரத்தை போடுங்க. தேச விரோதின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஆதாரம் போடுங்க. ஒருத்தன் தலை காஞ்சி போயிருந்ததுன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்களா? நான் கேட்குறேன், என்ன வேணாலும் செய்வீங்களா நீங்க? என்ன வேணாலும் பேசுவீங்களா நீங்க? வாயில வந்து பேசுவீங்களா நீங்க? முதல் காணொலியில மாநிலத்துக்கு ஆபத்தானவன், தேச விரோதி. அடுத்த காணொலியில வந்து பார்த்தீங்கன்னா அவன் அப்பாவி, அவனை வேற யாராவது மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு 1000 பேர் தாலி அறுத்தவன், 100 பேர் தாலி அறுத்தவன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா இவனை பயன்படுத்திப்பான். அந்த 100 பேர் தாலி அறுத்தவன் யாரு? அதையாவது சொல்லுங்க, சொல்லுங்க. ரம்மி விளையாட்டு நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கூடாதுல்ல சார். உமாபதிக்கு சிக்கல் என்னன்னு கேட்டா ஒரு கற்பனை கதாசிரியர் இருக்கார். நீங்க வந்து ஒரு ஜேர்னலிஸ்டா வாங்க, கதாசிரியர் வேற, இல்ல சினிமா பக்கம் போயிருங்க, கதை எழுதுங்க. ஒரு காமெடி நடிகன் எப்படி வந்து மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகி என்ன ஒரு என்ன சார் அப்படி என்ன சொன்னாங்க, அந்த ஸ்டேஜில் ஸ்டாண்டப் காமெடியன் எப்படி மக்கள் மத்தியில வந்து முன்னேறி, இந்த டிரான்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த டிரான்ஸ் இருக்குன்னா சோத்துக்கே இல்லாமல் இருப்பார் பகத் பாசில். அவனை எப்படி வந்து ஒரு கார்பரேட்லாம் கிரியேட் பண்ணி அவனை வந்து பார்த்தீங்கன்னா மத போதகராக்கிடுவாங்க. அதை டிரான்ஸ்ன்ற படம் எடுத்துப்பாங்க. அந்த படம் பார்த்துதான் அந்த ஆள் யாரு யாரு? பாலா இல்லை, உமாபதி.
ஒரு மூத்த பத்திரிகையாளர்
ஏங்க அப்படிதாங்க மூத்த பத்திரிகை கீத்த பத்திரிகையாளர். நீங்க ஒருத்தர் அப்பாவி, ஒருத்தர் வந்து நீங்களே சொல்றீங்க அப்பாவி, நான் சொல்லவே இல்லை. ரெண்டாவது காலையில நீங்க அப்பாவின்றீங்க. ஒரு அப்பாவியை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து தேச விரோதினி ஆக்கிடுறீங்கல்ல
இல்ல, ஒருவேளை தேச விரோதின்னு அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் யாரையா சொல்லிருக்கலாம்ல
சார். நிறுவனம் நீங்க சொல்லுங்கன்ற அவன் யாருன்னு காட்டுங்க, நீங்க அதுக்கான ப்ரூஃப் போடுங்க.
சார்.
உங்களால போய் ஆர்டிஓல போயிட்டு
இந்த மாதிரி பல பேருக்கு உதவுறதுக்கு NGO அமைப்புகள் பல பேர் இருக்கிறாங்க, அவங்கள சொல்லிருக்கலாம்னு சொன்னேன்.
சார், நான் திரும்ப திரும்ப சொன்னேன், நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்காதீங்க சார். அதை அவன் தான் அந்த 100 பேர் தாலி அறுத்தான், அந்த NGO யாரு போடுங்கன்னு நான். யாரா 2 பேரும் போடுங்களேன், உங்களுக்கு தெரியும் தானே. எப்படி நீங்க சொல்றீங்கல்ல இந்த NGO அமைப்புகள்லாம் இருக்குன்னு, 2 பேரும் போடுங்க சார். பாலாவோட தொடர்புடைய அந்த ஃப்ராடு இருக்காங்களா, அந்த 100 பேர் தாலி அறுத்தவன் இருக்காங்களா, ஒரு 4 பேர் போடுங்களேன். இவன் தான் சார் பாலாவுக்கு பின்னாடி இருக்கிறான். என்னங்க நீங்க நியாயமா கேட்கிறேன் சார். நான் நீங்க முதல்ல நீங்க இப்போ நான் கேட்குற ஒரு கேள்வி, ரொம்ப நியாயமான ரெண்டு கேள்வி தான் நான் கேட்குறோம், வேற கேள்வி இதை தாண்டி பேசவே இல்லை நான். நீங்க முதல்ல சொன்ன குற்றச்சாட்டு என்ன? அவர் வந்து ஆம்புலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது வந்து அது ஃபேக்கு, நம்பர் பிளேட்டு ஃபேக்கு, ஏதோ ஒன்று சொன்னீங்க. அவன் பதிலுக்கு அவன் என்ன சொன்னான், இதை போட்டான். இப்போ நீங்கள் என்ன சொன்னால் ஆர்டிஓவில் போயிட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணி எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க, ப்ரூவ் பண்ணுறீங்கன்னா வச்சுப்போமே, சரிங்களா? இங்கே ஒரே ஒரு விஷயம் நல்லா சொல்ல புரிஞ்சுங்க, இந்த இடத்துல சொல்லி ஆகணும். நான் எதை வேண்டாம் என்று தூக்கி எறிகிறேனோ, தூக்கி வீசுறனோ, அது வந்து இல்லாதவங்களுக்கு பொக்கிஷம். இப்போ என்கிட்ட ஒரு பொருள் இருக்குது சார். அந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு வேஸ்ட்டு, நான் தூக்கி போட்டுறேன்னு சொல்லி நான் இந்த செல்லே வச்சிருக்கிறேன். இந்த செல்லு வந்து இப்போ வந்து எனக்கு சரியாக வந்து கம்ஃபர்ட்டாக ஒர்க் ஆகலை, சின்ன சின்ன ரிப்பேர் இருக்குது, அது நான் தூக்கி போட்டுறேன், குப்பையில் தூக்கி போட்டுறேன். யார் வந்து பார்த்தீங்கன்னா போனே இல்லாமல் இருக்கிறானோ அவனுக்கு அது பொக்கிஷம். அதை எடுத்துன்னு ஓடுவான் போயிட்டு மெக்கானிக் ஷாப்பில் கொண்டு போயிட்டு மெக்கானிக் வந்து இந்த மாதிரி செல்லு கடையில் கொண்டு போய் சார் இது எப்படியா ரெடி பண்ண முடியுமான்னு, ரெடி பண்ணலாம் சார், ஒரு 500 ரூபா செலவு பண்ண போதும் சார், ரைட் சார்.
ரீசெட் பண்ணி அப்படியே.
அது அவன் பொக்கிஷம். அந்த மாதிரி என்ன கேட்டால் யாராவது ஒரு ராங் கைடன்ஸ் கொடுத்துருக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் நீங்கள் ஒன்று புதுசாக வாங்கினீங்கன்னா 10 லட்சம் ஆகுங்க, அதோட ஒரு வந்து ஒரு 3 ஆம்புலன்ஸ் வாங்கலாம், நீங்கள் ஒரு 2 லட்சம் 2 லட்சம் கொடுங்க, ஒரு 1 லட்சம் வந்து மெக்கானிக் செலவாகும், அவ்வளோதான், வண்டி ரெடி பண்ண சொல்லியிருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா அதுக்கு நான் முட்டே கொடுக்கலப்பா, நீ சொல்ற மாதிரி ஃப்ராடியா யாரு நான் சொல்றேன், நீங்க சொல்லிட்டு இப்போ வந்து உமாபதின்ற துறை, அது உள்துறை வந்து இப்போ வந்து உமாபதி துறை ஆயிடுச்சு, அவன் வந்து முடிவாயிடுச்சு. உமாபதி துறையில வந்து அவன் ஃப்ராடு கண்டுபிடிச்சிங்க, வந்து ஆர்டிஓ கிட்ட போய் வாங்கிட்டீங்க. அப்போ கூட உங்களுக்கு நேர்மையா வந்து விமர்சனம் பண்ணும்போது அந்த ஆர்டிஓ பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. இந்த ஃபேக் டாக்குமெண்ட் எல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணா பார்த்தீங்களா, அவங்கள பத்தி யாரை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை. இவர் ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்ததா இருக்கட்டும், அவன் ஃப்ராடாவே இருக்கட்டும். தேச விரோதின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு எப்படி சுத்தி போடும்? நான் காதில் கடுக்கு நான் கொடுத்துருக்கேன், நீ சர்வதேச பத்திரிகையாளர் தான், நீ எது சொன்னாலும் நாங்கள் வந்து பூம்புமான தலையாட்டுவோமா? நேற்று ஒரு காணொலி போட்டுட்டு அவன் மாநிலத்துக்கு ஆபத்தானவன் சொன்னேன், தேசத்துக்கு ஆபத்தான, இன்னைக்கு எப்படி வந்து அவன் அப்பாவி ஆயிட்டான்? கூட ஒருத்தன் உட்காந்துக்கிறான், இந்த சொங்கி மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு, இந்த நீங்கள் இந்த படம் பார்த்தீங்களா, அந்த என்ன படம், அந்த காதலிக்க நேரமில்லைன்னு ஒரு படம் இருக்கு. அதில் வந்து பாலையா கிட்ட வந்து நாகேஷ் வந்து கதை சொல்லுவார், நான் படம் எடுக்க போறேன் ஒரு கதை சொல்லுவார். நான் பாலையா இப்படி உட்காந்துருப்பார், அப்படிதான் அந்த ஆங்கர் இப்படி உட்காந்துருக்காரு. இப்போ நாகேஷை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவரா எடுத்துங்க, யார் உமாபதியா எடுத்துங்க, எப்படி கதை சொன்னா எப்படி இருக்கும், மிரள்ற மாதிரி அப்படிதான் போட்டு மிரட்டுவான். அந்த மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்ற கதையெல்லாம். கதை நீங்க ஒரு கதை நல்ல கதாசிரியர் தெரியுது, பின்றீங்கல்ல, அந்த பின்ற கதை வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகணும்ல, ஒர்க் அவுட் ஆகணும்ல, அவன் அவ்வளோ ஒர்த்தானவனே இல்லையே
சார் நான் இன்னொரு கேள்வியும் கேட்கிறேன் சார். அதாவது பொதுவா இந்த மாதிரி இப்போ பொது வாழ்வுல எல்லாம் வந்து செய்யறேன், முன் வந்து செய்யறேன், நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் இப்படின்னு ஏகப்பட்டதெல்லாம் பண்றாங்க இல்லைங்களா? இவங்க மேல வந்து இயல்பாவே மக்களுக்கு ஒரு சந்தேகம் வரும்ல, எப்படி உங்களுக்கு இவ்வளவு பணம் வருது அப்படிங்கிற
சார். நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன் சார், இங்க சந்தேகம் எல்லார் மேலேயும் பண்ணலாம் சார். சந்தேகம் யார் மேல பண்ண முடியாது? எல்லார் மேலேயும். உங்க வீட்டுல இருந்து கிளம்புற நான் சொல்றது நீங்க பாருங்க, நமக்கு இந்த கம்பி கட்டுற கதையே வேண்டாம்.
இல்ல, ஒரு பக்கம் அவர் நல்லது பண்றாரு அப்படின்னு மனசு வந்தாலும் கூட
நீங்க ஒருத்தனை வந்து டார்கெட் பண்ணிட்டீங்க, பாலா வந்து ஃப்ராடுன்றதை நீங்க வந்து டார்கெட் பண்ணிட்டீங்க, நீங்க அதை ப்ரூவ் பண்ணணும் வரீங்க. அதை தாண்டி ஏன் எல்லை தாண்டி போறீங்கன்னு கேட்கறேன் நான். இவர் இப்படி பண்றது எதனால தெரியுமா? இப்ப நீங்களே சொல்றீங்க, இப்போ அவனுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருக்கு. ஏன்டா ஒரு நாள்ல மாத்திக்கிறீங்க, ரெண்டு நாள்ல, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒன்று பேசுறீங்க, அந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் மாத்திக்கிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கு. உங்களை கழுவி கழுவி ஊத்துறாங்க, அதுதானே உண்மை. நான் என்ன சொன்னா, ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டீங்க, அவன் ஃப்ராடுன்றதை முடிவு பண்ணிட்டீங்க, சரிங்களா? இப்போ என்ன சொன்னீங்கன்னா, அவன் அப்பாவியா கூட இருக்கலாம், எனக்கு பாவம் உள்ளபடியே பார்த்தீங்கன்னா அவனுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் இருக்கு, அவன் அப்பாவியா இருக்கிறான்னு சொல்லி சமன்படுத்த பாக்குறீங்க. நான் எனக்கு இருக்கிற எப்பவுமே நான் சொன்ன வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, ஒரு விஷயத்துல நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவில் நில்லுங்க அப்படியே. இப்போ நீங்க அந்த தேச விரோதி, தேச துரோகி, மாநிலத்துக்கே ஆபத்தானவன், தேசத்துக்கே ஆபத்தானவன், அந்த அந்த இதுல வந்து அப்படியே டவுன் ஆகுறீங்களே, ஏன்னு கேட்கிறேன் நான். அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்த பிறகுதான் இவன் இப்படிலாம் இருக்கிறான் சொன்னது யாரு? இந்த உமாபதி. இப்ப புரியுதுங்களா? ஒரு விஷயம் நீங்க பேசும்போது ஏதோ தான் வந்து அதி மேதாவி மாதிரி காலை மடக்கி உட்காந்துக்கிட்டு அப்படியே நம்ம சிந்தனை சிற்பி மாதிரி உட்காந்துட்டு நீங்க போற போக்கில் பேசிட முடியாது ஒருத்தனை. இதே அவன் இடத்துல வேற யாராவது இந்நேரம் உமாபதி மேல வழக்கு பாஞ்சிருக்கும். ஏன்னா வச்சிருக்கிற குற்றச்சாட்டு பெரிய குற்றச்சாட்டு. எந்த சார் இப்ப போலீஸே இருக்கிறாங்க சார், என்ன என்ன தப்போ அதுக்கு தான் நீங்க வந்து வழக்கு பதிவு பண்ண முடியும்.
வழக்குகள் பதிவு பண்ணுவோம்,
என்ன குற்றமோ அதுக்கு தான். பிக் பாக்கெட் பிடிச்சவனை கொண்டு வந்துட்டு நீங்க கேட்டீங்கன்னா 302 கேஸ் போட முடியாது சார்.
ஃபேக் கேஸ் போடலாம்ல.
நான் என்ன சொல்றேன், அது அப்பாற்பட்ட சொன்னேன், அது அடுத்தது. புரியுதா சொல்றது? அது அடுத்த கதை. அது நீங்க அந்த அந்த வரம்புக்கு போயிடாது. இப்ப நம்ம பேசுறது இருக்கிறது, நீங்க எந்த செக்ஷன் அப்படியே போனாலும் நிக்காது. அது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது ஊத்திக்கும். அவன் என்ன என்ன குற்றம் செஞ்சானோ அதுக்கான தண்டனை, அதுக்கான செக்ஷன் போடாம இவங்க தப்பு தப்பா செக்ஷனை போட்டு வச்சிருக்காங்க. அது மேட்ச் ஆகல, கேஸ் வந்து ஊத்திக்கும், அவ்வளவுதான். இப்போ அந்த மாதிரி தான் ஆயிடும் இது கூட. இப்போ நான் சொல்றது அதுதான். நீங்க நான் ரெண்டே தான், ஒன்னுத்துக்கு நீங்க ஆதாரம் போட்டீங்க, போட்டுட்டு ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகிறீங்க. என்ன சொல்றீங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம் சார். அவன் என்னவோ நான் அவனை சொல்லட்டுமா? நீங்க வந்து சொல்றீங்க ஒரு வார்த்தை, இந்த இந்த கம்பி கட்ட கதை, இந்த பேய் கதை, பூதம் கதைலாம் அவர் பக்கம் சொல்லும் போது இவன் ஒரு தனியா ஒரு கம்பி கட்டுறான் தனியா. அவர் வந்து பேய் பூதம் அப்படின்னு சொல்றாரு, கதை சொல்றாரு. இவன் வந்து நான் இருங்க சார், அப்படிதான் சார் நான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன் நான்.
சரி, நான் செய்தியாளர்கள் நம்ம அப்படி பேச முடியுமா?
நீங்க ஒருத்தர் தேச துரோகின்றீங்க, தேச விரோதின்றீங்க, அப்புறம் உங்களை நான் வந்து எப்படி மரியாதை நான் சொல்ல முடியும்? நீங்க பேசும்போது கரெக்டான வார்த்தை பேசணும். நீங்க தேச விரோதின்றது அவன் இவன் பேசுற பெருச பிரச்சனைங்க. நீங்க பேசும்போது கேட்டீங்கன்னா 12 லட்சம் ஒருத்தங்கிட்ட ஏமாந்துனா இந்த இடத்துல எதுக்கு வருது அது? நீ கொழுத்து போய் நீ ஏமாந்தா அதுக்கு அவனோட பொறுப்பு. எதை கொண்டு வந்து எங்க சேர்க்கறது? அங்க எப்படி ஒரு நெரட்டிவ் செட் ஆகுது பாத்தீங்களா? அதாவது என்னன்னா, ஒரு 12 லட்சம் வந்து ஒரு ஆப்ல நான் வந்து ஏமாந்துட்டேன், வந்து என்னை ஏமாத்திட்டாங்க சார். இன்னைக்கு கூட நான் என்னால் மீள முடியல சார். என்னால் வந்து அந்த 12 லட்சத்தை என்னால் மீள முடியல சார். இன்னொரு பெண்ணு கூட சார், ஒரு அவங்க நான் சாகுறேன்னு சொல்றாங்க சார், என்னால் முடியல சார். என்னால் எப்படி நான் ஏண்டா நீ ஏமாந்ததுக்கும் நான் கேட்கிறேன், நீ ஏமாந்ததுக்கும் இதுக்கும் அவனுக்கும் என்னடா கதை, என்னடா சம்பந்தம்? சரி நான் கேட்குறேன், நீ பெரிய மாவீரன் யார் உமாபதி, எது ரம்மி விளையாட்டை பத்தி நீ அப்படியே கொதிக்கிற, அப்படியே ரம்மி விளையாடுறேன் இப்படிலாம் வந்து தாலி அறுத்துறாங்க அது இருந்தாங்க. ரம்மி விளையாட்டுக்கு ஒரு பெரிய நடிகர் சரத்குமார், எல்லாம் பேரை சொல்லி தான் பழக்கம். சரத்குமாரோட இப்போ வந்து ஆடெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல, இதே ரம்மி விளையாட்டுக்கு வந்து பேசினாரா இல்லையா? அன்னைக்கு இந்த உமாபதி என்ன வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிருந்தாரு, எங்கே இருந்தார்? இங்கே தானே இருந்த. யாராவது எதிர்த்து ஒரே ஒரு அறிக்கை சொல்ல சார். ஈமு கோழியை பற்றி பேசின வந்து வந்து சத்யராஜா கூட நான் வந்து பேசியிருக்கேன், இதே சரத்குமாரை பேசியிருக்கேன். ஜேர்னலிஸ்ட்னா எல்லாத்த பற்றியும் பேசணும். இன்னைக்கு பேசுறத ரம்மியை பற்றி பேசுறல, இவன் ஒரு சுண்டக்கா நடிகை, இன்னும் நடிகனா ஆவலா ஒன்று வச்சுப்போம். சரத்குமார் சுப்ரீம் ஸ்டாரு. ரம்மி விளையாட்டை பற்றி அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ வந்து ஆடு கொடுத்து பேசுறாரு, அதுக்கு விளக்கம் கூட கொடுத்தாரு. மாநில அரசு மத்திய அரசு தடை பண்ணிட்டா நான் அதை நடிக்க மாட்டேன்னு கூட சொன்னாரு. அன்னைக்கு நீ எங்கே போயிருந்த? அன்னைக்கு நீ எங்கே போயிருந்த? அன்னைக்கு பேசிருந்தோம்ல. இன்னைக்கு ரம்மி எடுத்துக்கிறீங்க, டூப்ளிகேட்டை வந்து ஃபேக் ஆப் எடுத்துக்கிறீங்க, ஏன்டா எல்லாத்தையும் போட்டு பேசுறீங்க? ஆக மொத்தம் வந்து உங்களுக்கு நான் தெரிஞ்சிச்சு, நமக்கு இதுக்கு மேல நம்ம கிட்ட இல்லை.
சரி சார், எனக்கு ஒரு கேள்வி வருது.
ம்
என்னன்னா, இப்ப நீங்க சொல்லக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்களுக்கோ அல்லது நீங்க சொன்ன அந்த செய்தியாளருக்கோ
ம் மூத்த பத்திரிகை சொல்லுங்க, சர்வதேச பத்திரிகையாளர் சொல்லுங்க. நீங்க வேறங்க, ஏங்க நீங்க வேற?
இல்ல, அவங்க ரெண்டு பேருக்குமே
மூத்த பத்திரிகை சர்வதேச பத்திரிகையாளர் சொல்லுங்க. அட அவர் தான் எங்கெங்கெல்லாம் மலத்தணுன்றதை பேசியிருக்காருல்ல, சர்வதேச பத்திரிகையாளர் சொல்லுங்க, சொல்லுங்க.
சரி, சர்வதேச பத்திரிகையாளர் சரி, அவர் வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே KPY பாலாவை தாக்குறதுக்கோ அவர் தனிப்பட்ட ரீதியா தாக்குறதுனால அவங்களுக்கு என்ன லாபம் கிடைச்சிட போகுது?
ஆ ஆ அதே கேள்வி தான் நானும் கேட்குறேன். இந்த ஆம்புலன்ஸ் எப்போ கொடுத்தாங்க? நல்ல அருமையான கேள்வி, பாயிண்ட் எடுத்து கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி உங்களுக்கு. இந்த ஆம்புலன்ஸ் வந்து அவர் எப்போ கொடுத்தாரு? எப்போ வந்து இது உங்களுக்கு ஃபேக்குன்னு தெரிஞ்சுது? எப்போ உங்களுக்கு ஃபேக்குன்னு தெரிஞ்சுது? ஏன் அப்போவே பேசவே இல்லை? ஏன் இவ்வளோ நாள் காத்திருந்து அவர் படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் காத்திருந்தீங்க? சொல்லுங்க சார்.
ஏன் படம் ரிலீஸ் ஆகுறதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ நான் இருங்க, இப்போ நான் சொல்லிட்டேன், நீங்க கேட்ட கேள்விக்கு சொல்லி முடிச்சிடறேன் இருங்க. இப்போ இந்த பாலாவோட எதிர்ப்பாளர்களை 2-3 பிரிவாக பிரிங்க. பாலாவோட எதிர்ப்பாளர்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாதாரண ஸ்டாண்டப் காமெடியை இப்படி வந்து பலருக்கும் உதவி செஞ்சு பேர் எடுக்கிறானே, பல மூத்த நடிகர்களுக்கெல்லாம் சிக்கலாக இருக்குது. மூத்த நடிகர்ன்றதை விட வந்து பிரபலமான நடிகர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள், அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. பாருங்கள், நேற்று வந்த பையன் இப்படி பண்ணுறான், இவங்கெல்லாம் கோடி கோடியாக வச்சுக்கிறாங்க, இவங்க பண்ணல, அது ஒரு பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது உமாபதி போன்ற பிரபலமான பத்திரிகையாளராக இருக்கட்டும் யாருக்குன்னா, ஏதோ ஒரு வகையில் வந்து உமாபதியை நான் சொல்லலை, உமாபதி மாதிரி பல பேர் என்னன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப்புக்காக சொல்லுவாங்களே, சார் நீங்கள் தான் பெரிய அப்பாட்டக்கர், சர்வதேச பத்திரிகையாளர், இந்த பாலான்னு ஒரு பையன் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணானு சார், கொஞ்சம் பார்த்துக்கிட்டு ஏதாவது ஹெல்ப் கொஞ்சம் கேட்டு வேணும். அந்த நேரத்தில் இவங்களுக்கு ஃபோனுக்குன்னு போட்டிருக்கலாம். பல பேருக்கு அதான் சிக்கல், அவன் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டான், அது ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது, சரிங்களா? அப்படி சொல்லும் போது கேட்டால், சரிம்மா அந்த பையன் தானே, நான் பேசி ஏதாவது நான் வாங்கி தர சொல்லி அப்படி கேட்டு அதை அவன் மறுக்கிற பட்சத்தில் அவங்கெல்லாம் வந்து ஒரு குரூப் இருக்கிறாங்க. அதில் உமாபதி கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரல் பப்ளிக் இருக்காங்கல்ல, ஜென்ரல் பப்ளிக் இருக்க எல்லாருக்குமே என்னன்னு கேட்டால் சில பேர் இருக்கிறான், இந்த ட்ரெயினில் போகும்போது இல்லை வந்து இந்த பஸ்ஸில் போகும்போது அந்த சுண்டல் சாப்பிட்டேன் நிறைய யோசிப்பான். இது நல்லது செஞ்சானா அதை பார்க்க மாட்டான். இந்த நல்லது செய்யும்போது கேட்டால் நெகட்டிவான பார்வை இருக்கும். இவனுக்கு எங்கேருந்து பணம் வருது, இவன் யார், இப்படி யோசிக்கிறவனா இருக்கும். அடுத்தவனை பற்றி அதிகமாக, அதாவது தன்னை பற்றி அதிகமாக யோசிக்காம அடுத்தவனை பற்றியே யோசிக்கிறவன். அந்த மாதிரி சில பேர்லாம் இருப்பான். இங்கே நிற்க முடியாமல் குழந்தைய தூக்கி வச்சுன்னு இப்படி நிற்பான். இது இந்த பக்கம் பைப்பை பிடிச்சி நிற்பான், மேலே வந்து அந்த இதை பிடிச்சி நிற்பான். பஸ்ஸில் நிற்கவே முடியாது. ஆனால் இவன் என்ன செய்யணும் கேட்டால் உட்காந்து வேர்க்கடலை சாப்பிட்டு இருப்பான். வயசானவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே அப்படியே ஆடுவாங்க பஸ்ஸில். இவன் உட்காந்து கேட்டால் சுண்டல் சாப்பிட்டு இருப்பான். அந்த மாதிரி நபர்கள், ஏன்னா சுண்டல் சாப்பிட்டே செல்லை பார்த்துட்டு இருப்பான். அந்த மாதிரி நபர்கள் வந்து நான் கேட்டேன்னா எப்பவுமே அடுத்தவனை பற்றியே யோசிப்பான். அடுத்தவன் எப்படி முன்னேறான், அடுத்தவன் வந்து என்ன பண்ணுறான், இவனுக்கு எங்கன்னு வந்து இப்படி வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணுற இப்படி ஒரு 3 குரூப் சேர்ந்து தான் இப்போ வந்து பாலாவுக்கு எதிராக இருக்குது. நான் இப்போ சொல்கிறேன், அந்த இவங்க போட்ட அந்த ஆதாரத்துக்கு அதுக்கான பதிலை சொல்லக்கூடியது யார் தான், நான் கிடையாது, நான் முட்டு கொடுக்குறவன் கிடையாது. புரியுங்களா சொல்றது? அது வந்து முழுக்க முழுக்க யார் பண்ணணும், அது வந்து பாலா பண்ணணும். நான் சொல்ல வருதுன்னு கேட்டால் ஒன்றே ஒன்று தான். இதுக்கு போட்ட எவிடன்ஸை நீங்கள் ஒரு வார்த்தை ஆரம்பிச்சல, ஆரம்பிக்கும் போது அதை சொல்லி தான் நீ ஆரம்பிச்ச. அந்த காணொலியில் நீங்கள் எடுத்து பாருங்க, முதல் காணொலியில் பாருங்க. இவன் மாநிலத்துக்கு ஆபத்தானவன், தேசத்துக்கே ஆபத்தானவன். அமெரிக்காவிலிருந்து வந்த பிறகுதான் இவனுடைய நடவடிக்கைலாம் இப்படி ஆச்சு. சொன்னது யாரு? உமாபதி. ஆதாரத்தை போடு. அவன் எப்படி தேசத்துக்கு ஆபத்தானவனுக்கு ஆதாரத்தோடு போடு. கதை கட்டுறது வேற. இந்த பூதம் கதை, பேய் கதை, இப்படி நடந்துரும் அப்படி நடந்துரும் நான் கூட சொல்லுவேன். உமாபதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் தயாரிச்சாருங்க. அந்த படத்தோட பேர் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து பாத்ரூம்ல கக்கூசா போய் உட்காந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் என்ன சவுண்டு கொடுக்குறீங்களோ அதுதான் அந்த படத்தோட பேர், சரிங்களா? அந்த படத்தை வியட்நாமில் போய் ஏன் வந்து பதிவு பண்ணார், இது ஆடியோ லான்ச் பண்ணாரு. சேலம் ஆர்ஆர் பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பங்கேற்று அவர் தான் கெஸ்ட்டு. அவருக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
யாருக்கு யாருக்கும்?
உமாபதிக்கும் சேலம் பிரியாணிக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ஆர்ஆர்பி
நான் அவர் அண்ணன் தப்பாக சொல்ல, அவர் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்கிறவர் தான். யாரு? சேலம் ஆர்ஆர் பிரியாணி நிறைய பேர் செஞ்சிருக்காரு.
ஆர்ஆர்பி
இந்த பாலா மீது வந்த சந்தேகம் வந்து உமாபதிக்கு ஏன் வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணி மேலே அந்த சந்தேகம் வரல? பிரியாணி சாப்பிட்ட பிரியாணி டேஸ்டாக இருந்தா ஒரு வேலை, இல்லை எல்லாமே லெக் பீஸாக கொடுத்தாரா? அந்த கேள்வி இருக்கு. இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கூல் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும், எல்லா நடிகருக்கும் போய் கோவக்கூடியவன் அங்கே மட்டும் வித்தியாசமாக கோவனான். என்ன வித்தியாசமாக கோவனா? இவருக்கு எங்கேருந்து பணம் வருது? யாருக்கு? பாலாவுக்கு வந்து ஜமீன்தாரா, பெரிய சூப்பர் ஸ்டாரா, இவருக்கு எங்கேருந்து பணம் வருது? இப்படி ஒரு கேள்வி கேட்குறேன், சரிங்களா? அவருக்கு வந்து கேட்டால் இந்த கேள்வி கேட்ட, அறிவுபூர்வமான கேள்வி கேட்ட இந்த கூல் சுரேஷுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து கேட்டா கார் ஒன்று கொடுத்தாரு. யார் கொடுத்தது? சேலம் ஆர்ஆர் பிரியாணி. இப்போ இந்த கேள்விக்கெல்லாம் வந்து உமாபதி பதில் சொல்லவே இல்லை. உமாபதி பதில் சொல்லட்டும்ன்றேன் நான். இதே கொஞ்சம் வெளியே வந்து வெளிப்படுத்துங்க, என்ன தொடர்பு, எப்படி நெருக்கம், எதுக்காக அவருக்கு கார் கொடுத்தாரு? நீ பாலாக்கு மட்டும் கண்டுபிடிக்கிற வந்து இந்த தொகையை வந்து எது கொடுத்தாரு, ஏன் கொடுத்தாரு, எப்படி கொடுத்தாரு, ஃபேக்கு அது இது எல்லாம் பண்ற, எல்லா தொடர்பும் பேசுறல்ல, சர்வதேச தொடர்பு வரைக்கும் பேசுறப்பா நீ.
யாரு? உமாபதி நான் சொல்றேன். அப்படியே அந்த கூல் சுரேஷுக்கும் ஆர்ஆர் பிரியாணிக்கும் என்ன தொடர்பு? அதையும் நீ பேசிருக்கணும்ல. பாலா பேச நீ கூல் சுரேஷை பத்தி பேச மாட்டீங்க, ஏன் பேசல? நியாயமா நடந்துக்கணும்ல சார். நான் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி. ஒரு விஷயத்துக்கு நீங்க ஆதாரம் போட்டீங்க, ரைட்டு. தேச துரோகி தேச விரோதின்னு சொன்னது நீங்க தான் சொன்னீங்க. மாநிலத்துக்கு ஆபத்தானவன் தேசத்துக்கு ஆபத்தானவன், ஆதாரத்தை போடு. போட்டீங்கன்னா அப்ப வந்து மக்கள் தெரிஞ்சுப்பாங்க, ஆ ரைட், அதுக்கும் ஆதாரம் போட்டாருங்க. ஏன் ஓடுறீங்க ரெண்டு பேரும் ஓடுறீங்களா? இதோட முடிச்சுக்கலான்றீங்க, அடுத்தது வேணான்றீங்க, ஏன்? எதுக்கு? அதுக்கும் போடுங்க சார். நீங்க தான் சர்வதேச பத்திரிகை, நீங்க உட்காந்த இடத்துல வாங்கிட மாட்டீங்களா? இது அமெரிக்காவில் ட்ரம்ப் கிட்ட பேசினாருன்னா உமாபதி அடுத்தது ஆதாரம் வந்துட போகுது. போற போக்கில் பேசிடக்கூடாது சார் எதுவுமே. மீண்டும் நான் சொல்றேன், எந்த குற்றம் செய்தாங்களோ அந்த குற்றம் வரைக்கும் நீங்க நிக்கணும். அதை தாண்டி நீங்க ஜட்ஜ் ஆகி அப்படியே போயிடுறீங்களா டாப் கியர்ல, அது தப்பு இல்லையா? அது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.